பாருங்க, நாம அமெரிக்கா போய் எட்டணுங்கிறது அல்ல, இங்க இருக்கக்கூடிய இந்த சாதி ஆணவம், வெறி, இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது குறிப்பா இன்னைக்கு அரசு ஆணவ படுகொலை எதிர்த்து ஒரு சிறப்பு சட்டம் நிறைவேற்றணும்னு நாம் தொடர்ந்து வலியுறுத்துறோம். அரசு நிறைவேற்றணும். இந்த அரசு நிறைவேற்றாமல் எந்த அரசும் நிறைவேற்றுகின்ற வாய்ப்பே கிடையாது. இவர்கள் தான் நிறைவேற்ற முடியும். அவர்களுக்கு ஆதரவாக உயர்நீதிமன்றத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பே தீர்ப்பு இருக்கின்றது. இந்த காதல் திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் தனி பிரிவு இருக்க வேண்டும். அந்த தனி பிரிவு அவர்கள் மீண்டும் அந்த காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் அவர்கள் ஊருக்கு வீட்டுக்கு செல்ல முடியாது என்கின்ற போது அந்த காவல் நிலையமே, காவல் அதிகாரிகளே அவர்கள் தனியாக குடியிருக்க வாய்ப்பு வசதிகளை செய்து கொடுத்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் அதற்கான எண்கள் வைக்க வேண்டும். காதல் வரக்கூடியவர்களுக்கு பாதுகாக்கின்ற வகையில் தனி தொலைபேசி எண்கள் வழங்க வேண்டும் என்றெல்லாம் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அதை அந்த உத்தரவுகளையாவது தமிழக அரசு அமுல்படுத்த வேண்டும். இன்றைக்கு நம்பி காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் காவல் நிலையத்துக்கு போக முடியாது. ஏன்னா அந்த காவல் அதிகாரி தப்பி தவறி அவர் அந்த பொண்ணுடைய ஜாதியா இருந்தா அவங்க அப்பா அம்மா கூட வர வேண்டியதில்லை, இவர் பேசிய கொன்றுவார். அந்த பெண்ணை இழிவுபடுத்திய கொன்றுவாங்க. அந்த அளவுக்கு சாதியை கட்டு இறுகி போயிருக்கு ஒவ்வொரு இடத்துலையும். காக்கி சட்டைகளுக்குள்ள எப்படி கருப்பு சட்டைக்குள்ளேயோ எப்படி சிவப்பு சட்டைக்குள்ளேயோ சாதி இருக்கக்கூடாது என்பது கொள்கையோ, அதுபோல காக்கி சட்டைக்குள்ளேயும் ஜாதி இருக்கக்கூடாது. எல்லோருக்குமானவர்கள். காக்கி சட்டை என்பது எல்லா மக்களுக்குமானவர்கள், அவர்கள் எல்லோருக்காக இருக்க வேணும். அங்கே வந்த உடனே மீண்டும் அவர்களுக்கு, அதனால தான் நாங்கள் இந்த முழக்கத்தை வைக்கிறோம். எந்த பகுதியில் எந்த சாதி அது ஆதிக்க சாதியா இருக்கோ அந்த பகுதியில் அந்த ஆதிக்க சாதியை சார்ந்த அதிகாரிகளை நியமிக்க கூடாது. எஸ்பி, குறிப்பா எஸ்பி இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்து காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டர் வரைக்குமே அந்தந்த சாதியை சார்ந்தவர்கள் வேறு சாதியைத்தான் அங்கே நியமிக்க வேண்டும். அப்போதுதான் கொஞ்சமாவது கொஞ்சமாவது இந்த நிலை மாறும். ஆகவே அரசு உடனடியாக தனி சட்டம் இயற்ற வேண்டும். இதுபோல சாதி மறுப்பு திருமணம் செய்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அவர்களுக்கு வேலை வாய்ப்பிலே தனி இடஒதுக்கீடு வழங்குவார்களானால் இன்னும் இது மேல் நோக்கி எல்லோருமே அதை நோக்கி செல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி.